தந்தை மகன் தூயாவின் பேராலே. அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள்,
அன்பு செய்யுங்கள்,
அன்பு செய்யுங்கள்.
நான் அன்பு செய்தது போல அன்பு செய்யுங்கள்.
புனிதமான புதிய கட்டளை
அன்பு செய்யுங்கள்,
அன்பு செய்யுங்கள்,
அன்பு செய்யுங்கள்.
ஜாதி சமய வெறிகள் மறைய அன்பு செய்யுங்கள். மனித நேயம்
மண்ணில் மலர அன்பு செய்யுங்கள்.
அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள்.
குடும்ப வாழ்வில் ஒன்றி மகிழ அன்பு செய்யுங்கள். புதிய வாழ்வை உலகில் வழங்க அன்பு செய்யுங்கள்.
அன்பு செய்யுங்கள்,
அன்பு செய்யுங்கள்.
தந்தை மகன் தூயாவின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். செயின்ட் ஜான் ஆஃப் பெவர்லி நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் துணையாளர் வந்து தேற்றுவார். மேலும் திருப்பலை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு.
ஆண்டவரே, உமது வலக்கை என்னை காப்பாற்றுகின்றீர்.
ஆண்டவரே, என் முழு மனத்துடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிவேன். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். என் மனத்திற்கு வலிமை அளித்தீர். உமது வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர். நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர். ஆண்டவரே, என்றும் உள்ளது உமது பேரன்பு. உம் கைவினைப் பொருளை கைவிடாதேயும்.
ஆண்டவரே, உமது வலக்கை என்னை காப்பாற்றுகின்றீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. துணையாளரை உங்களிடம் அனுப்புவேன். உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, இப்போது என்னை அனுப்பியவரிடம் போகிறேன். ஆனால் உங்களுள் எவரும் நீர் எங்கே போகிறீர் என்று என்னிடம் கேட்காமலேயே நான் சொன்னவற்றை குறித்து துயரத்தில் மூழ்கியுள்ளீர்கள். நான் உங்களிடம் சொல்வது உண்மையே. நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள். நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்புவேன். அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துக்கள் தவறானவை என எடுத்து காட்டுவார். பாவம் பற்றி அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் என்னிடம் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. நீதி பற்றி அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் நான் தந்தையிடம் செல்கிறேன், நீங்களும் இனி என்னை காண மாட்டீர்கள். தீர்ப்பு பற்றி அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் தண்டனை பெற்றுவிட்டான். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ்.
The Holy Spirit will prove the world wrong about sin and righteousness and judgment. தூய ஆவியானவர் பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துக்கள் தவறானவை என எடுத்து காட்டுவார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
What you thought was sin was only your own guilt. Righteousness was self-righteousness. Justice was only your instinct for vengeance. பாவம் உனது குற்றப்பழி, தான் தூய்மையாக கருதுவதே தூய்மை, பழிக்கு பழி என்னும் இயல்பூக்கமே நீதி என்பது உனது கணிப்பு. பைபிளில் இருக்கக்கூடிய வசனங்களை படிக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு அனுபவம் என்னுடைய எண்ணத்தில் தோன்றுவது இயல்பு. உங்களுக்கு பகிரும் பொழுது இந்த வார்த்தைகள் எவ்வளவு உண்மை என்பது புலப்படும். அணிலாடியிலே நான் தலைமை ஆசிரியர், கிராமத்து பள்ளிக்கூடம். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு இயல்பு, மற்ற பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் காப்பி அடிச்சு பாஸ் ஆகிறாங்க, ஏன் நம்ம பள்ளிக்கூடத்தில் மட்டும் ஃபாதர் காப்பி அடிக்க கூடாதுன்னு இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கிறாரு என்று அவர்களுக்குள் ஒரு ஆற்றாமை. இதே தான் பெரியவர்களும், மற்றவங்கெல்லாம் லஞ்சம் வாங்குறாங்க, நான் ஏன் வாங்கக்கூடாது? இது ஒரு பக்கம். அடுத்தது இன்னொரு படி மேலே பாருங்க. ஒரு பெண் டென்த்து ஸ்டா நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவங்க அப்பா எஜுகேஷன் ஆஃபீஸில் வேலை செய்கிறார். அவர் வந்து என்கிட்ட சொல்கிறார் பாருங்க, ஃபாதர் எப்படியாவது என் பிள்ளைய நைன்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆக்கிடுங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகிறத நான் பார்த்துக்கிறேன். பார்த்தீங்களா, டென்த்து ஸ்டாண்டர்ட் கவர்மெண்ட் எக்ஸாமு, அந்த பேப்பர் எங்கே போகுது, யார்கிட்ட போகுது, எப்படி திருத்தி பாஸ் ஆக்குறதுன்றது நான் பார்த்துக்கிறேன். நைன்த்து ஸ்டாண்டர்ட் தான் உங்கள் கையில் இருக்குது, அதை எப்படியாவது நீங்கள் பாஸ் ஆக்குங்க. உலகத்தினருடைய இயல்பு. அப்ப பாருங்க எப்படியெல்லாம் உலக மக்கள் சாதிக்கிறார்கள். அவங்களுக்கு அது தவறாக படவில்லை. இது யதார்த்தம், உலகத்தினுடைய நடைமுறை. ஆகவே மனசாட்சியா எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கோ, அதெல்லாம் கதைக்கு ஆகாது என்பது உலகம். நம்ம யோவான் பதினாறு எட்டு வசனத்தையே பாருங்கள். தூய ஆவியானவர் பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துக்கள் தவறானவை என எடுத்து காட்டுவார். இது தவறு, சரியல்ல. பிள்ளைகளுக்கு மறைக்கல்வி சொல்லிக் கொடுப்பேன். நாலு பேருக்கு நல்லது செய்யறதாக இருந்தால் தப்பு இல்ல. இது அவர் கொடுக்கிற நீதி பாடம். இப்ப சரியா பாத்தீங்களா? உலகினர் கொண்ட கருத்து தவறு என்பதை இப்ப புலப்படுது பாருங்க.
தான் செய்வது தவறு, அது நல்லதுக்காக பயன்படுத்துவதினால் மாரல் பிரின்சிபல் என்ன? The end does not justify the means. இதான் மாரல் பிரின்சிபல். நல்ல காரியத்துக்காக இருக்கலாம், நீ கெட்டதை செய்யக்கூடாது. இதுதான் மாரல் பிரின்சிபல். அது எப்பொழுதும், இன்றைக்கும் நாளைக்கும் எப்பொழுதும், இன்னும் நூறு வருஷம் கழிச்சாலும் அதுதான் நீதி தீர்ப்பு. பிற மதத்தை சார்ந்தவர் அவர் சொல்வார், வந்து சொல்வார், எங்களுக்கெல்லாம் இது போன்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லையே, என்ன ஒரு ஆசீர்வாதம், ஞாயிறு தோறும் உங்களுக்கு வழிபாடு, அந்த வழிபாட்டிலே அருள் தந்தை உங்களுக்கு நல்லதை எடுத்துரைக்கிறார், அறவுரையை கொடுக்கின்றார், அறிவிப்பு கொடுக்கிறார், எப்படி வாழ வேண்டும் என்று கொடுக்கிறார், பைபிள் உங்களுக்கு சொல்வதை எடுத்துக் கூறுகிறார். இப்படியெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பு இல்லையே, நீங்கள் பேறு பெற்றவர்கள். நமக்கு கிடைக்கிற இந்த ஒரு பாக்கியத்தை டேக்கன் ஃபார் கிராண்டட் என்று அதை நாம் கொஞ்சம் கூட கருத்தில் கொள்வது கிடையாது. ஆக கத்தோலிக்க திருச்சபை என்பது இப்படி உலகினர் கொண்ட தப்பறையான கருத்துக்கள் அல்ல, இதுதான் உண்மை நீதி என்று சொல்வது. Without the Holy Spirit, God is distant. தூய ஆவியில் அல் அல்லாவிடில் இறைவன் வெகு தொலைவிற்கு சென்று விடுகிறார். The fruit of the Spirit is love, joy, peace, patience, kindness, generosity, faithfulness, gentleness and self-control. அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் முதலியவை தூய ஆவியின் கனிகள். தூய ஆவியின் கொடை தெரியும். ஞானம், புத்தி, அறிவு, விமர்சித்திடம், பக்தி, தெய்வம் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும். தெரியலையா? கத்துக்கணும். Intervention, divine or human, still comes to free us or make us see the situation in a more favorable light. Self-destruction is never the way out. I can walk out with dignity if I walk in the light of Christ. தெய்வீக அல்லது மனித தலையீடு இன்றும் நம்மை விடுவிக்கிறது அல்லது சூழ்நிலையை தகுந்த கண்ணோட்டத்தில் காண வழிவகுக்கிறது. தன்னையே அழித்துக் கொள்ளல் ஒருபோதும் தீர்வல்ல. தற்கொலை ஒரு தீர்வல்ல. கிறிஸ்துவின் ஒளியில் நான் நடந்தால் சிறப்பாக வாழ முடியும். தன்னையே மாய்த்துக் கொள்ளுதல் இவைகள் எல்லாம் தீர்வல்ல. Every problem has got a solution. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. இயேசுவிடம் வா. Carry everything to God in prayer. All to Jesus I surrender. What a friend we have in Jesus. இந்த பாடல்கள் எல்லாம் நமக்கு இப்படி அறிவுறுத்த வேண்டும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray and hear, O Lord, our prayers, that this most holy exchange by which you have redeemed us may bring your help in this present life and endure, ensure for us eternal gladness. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.